లే ఆ రూబీ వరి number In the 欢迎他。 தினத்திலே பூர்வாஜே சத்தியராமசாமி நந்திபுரம் கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த தெய்வத்தலை டி ஆர் ரங்காச்சாரி மற்றும் திருமதி ஆர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர்கள் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ன ஒரு நிகழ்ச்சிக்காக அன்னதானம் வழங்குகிறார் என்று சொன்னார் உலக நலனும் மற்றும் குடும்ப நல வேலையில் இன்றைக்கு உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இன்றைய தினத்திலே

வேண்டும் <small> ஆதமேனே சுத்தசமார்க்கம் நிகண்போங்கอருஜோதி தெரிதலவெட்டும் அப்பேனானாய்சேய் நிந்ததறன்வெட்டும் அனிநிதியாலனத்ரீமென்ட் வடிவேதி ஆதிநரந்தரி மோஹிய அற்பதின் ஜோதி நஹிபறின்முதே அற்பதின் ஜோதி உம்படரவகம் குறை குறகதம் பொய்ப்படஅ உடகம் முமரதி அன்பளாதிய உபபரம் என்னரிலே ததிவெட்டி ஏத்துதபிசெய்தே உம்பரே எலரும் பொரே எலரும்

Jody, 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 ज्योति ये ज्योति वेरे ज्योति ये ग्योति ग्योति ये ग्योति ग्योति वाली वेदने आड़ी वादे वाली जान बोधने वाले वाली या नोधने वाले वाग ना ஆதி ஞான போதேி வாழ்க வாழ்க நாதேி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதிនិந்தரும் பொன்னில் அருட்பெரும் ஜோதி சர்வருணநாதா சற்குருநாதா சமாரக சங்கமமேய கருடாதா சற்குருநாதா சற்குருநாதா சமாரக சங்கமமேய கருடாதா சற்குருநாதா சற்குருநாதா சமாரக சங்கமமேய கருடாதா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தேகத்தைவர்களையும் சாரிய <míner> தடைகளாகியதங்கள் <Sateri> சங்கர்பரணிபாட்டு நிறைந்து விளங்கும் நடுவே ஆண்டவரே தேவனே தேவனே இருவரோற்கும் தர்மைக்கு நான் மன்றாடுகின்றேன். எல்லா சகல சௌலபாய தேங்கтые சஜெசனுங்கள் அங்கலன் மகாயதே ஜாவாயா பற்றை எல்லாம் ஆவீடுனது பொருவாயே உள்ளா வரதின் இருளாம் ஊகிர சவரம் காரேக்கு விழ்வாங்க புனித கிராட் விழ்வாங்க வரவா தாரிக்க விழ்வாங்க மர்ப்பட்ட தோத அருட் தோதி கரிது கருணை அருட் தந்து ஜோதி. ஆம

ऐसा मत बोलिए पता नहीं क्या अंदर ऊपर बैठो रमेश सर आ भाई सर आ ना ये हेलो बोल ना பாத்தீங்கன்னா என்ன ஊர்ல போறது இல்ல அப்படியே என்னமா சரி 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 சரி

ये कैमरा एडिट कर लो माइक भी है कैमरा रिमूविंग है ठीक है और छोटे छोटे आवाज बोल सर नाराज ये कटिंग बोल नाले बंद कर सर